பூர்ணமே ரெடி பண்ணாமல் நம்ம அரிசி கொழுக்கட்டையை கூட ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வேர்க்கடலையை வறுத்துட்டு தோல் நீக்கி கொர கொரன்னு பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இதை ரெடி பண்ணி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டா நம்ம நிறைய இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வேர்க்கடலை பொடி கூட நாட்டு சர்க்கரையும் தேங்காய் பூவும் கலந்தா நம்மளுக்கு பூர்ணம் ரெடி ஆகிடும். கொழுக்கட்டை மாவு பிசைஞ்சிட்டு நம்ம தட்டி எடுத்துடலாம். பொதுவாக நம்மளுக்கு நிறைய பேருக்கு கையில் தட்டினா அது கொஞ்சம் சரியாக வர்றதில்லை. அதனால் நம்ம இந்த இட்லி துணியை வச்சு இப்படி தட்டினா ஈஸியாக நல்லா வருது. இதை எனக்கு ரம்யான்ற பொண்ணு சொல்லி கொடுத்தது. இது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது அந்த மெத்தடு. அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பேலன்ஸ் இருக்க பூர்ணத்தையை நம்ம தோசை சுடும்போது மசால் தோசை செய்கிற மாதிரியே இந்த பூர்ணத்தை உள்ளே வச்சா நல்லா பசங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே.